மற்றதுக்குன்னா மாமியாலும் மருமகளும் அடிச்சுக்கிட்டு ஆடுறாளுங்க.
ம்.
திங்கிறதுக்கு மட்டும் கலக்கா திங்கிறதுக்கு மட்டும் பாரு ஒன்றா உக்காந்து திங்குறாங்க ரெண்டு பேரும். மயத்தை பிடிச்சிட்டு ஆடுதுங்க. காய்ச்சிக்கு சொத்துக்கு பத்துக்கு வீட்டுக்கு வேலை செய்கிறதுக்கெல்லாம் திங்கிறதில் மட்டும் ரெண்டு பேரும் அப்படியே ஒத்துமையாக திங்குறாங்க பாருங்கதா. ஒரு குண்டால வச்சுக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் அதா சிரிப்பு தான்.
அல்ல.
அதா அதா அடாடாடாடாடாடா என்ன ஒத்துமை பாரு,
ஒன்றும் சொல்லிக்கிறதுங்களா?
ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை. அவ்வளோ அருமையாக உக்காந்து தின்னுட்டு இருக்கிறாங்க.
ஆ.
பக்கத்தில் நான் இருக்கிறேன், ஒரு கலக்கா எடுத்தால் வரக்காதா ரிமோட்லேயே அடிக்கிறாங்க. இதா அடிக்கிறாங்கதா. ஆ உஷா
ம்.
எனக்கே பத்தாது கலக்காய் போ.
உஷா, இப்போ தான் மாமியா கண்ணு தெரியுதா?
நல்லாவே தெரியுதே.
மாமியாளுக்கு இப்போ தான் மருமக கண்ணு தெரியுது.
அதெல்லாம் கையெழுத்தெல்லாம் ஓட்டெல்லாம் ஏமாற்றி வாங்கிட்டு என்ன தெரியும்?